VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று சக்குடி ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்குமே அன்புக்கு டோக்கன் இருக்குது. அதனால் மாடை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நைட்டே குளிப்பாட்டலாம்னு சொன்னேன். பசங்க ரொம்ப டயர்டாயிட்டாங்க. சரி நாளைக்கு ஜல்லிக்கட்டு இருக்குடா, அன்றைக்கி ஒரு பன்னெண்டு மணி மேலே நம்ம மாடு ஏற்றுவோம் திருச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாடை ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேற்று சக்குடி ஜல்லிக்கட்டில் மூணு மாடு, ரெண்டு மாடு நம்ம மாடு, ஒரு மாடு நம்ம ஃப்ரெண்டு மாடு. அதாவது ஒரு மாடு நம்மது, ஒன்று சுபாஷுது, இன்னொன்று நம்ம தெரிஞ்சவங்க மாடு, கூட வந்தவங்க மாடு, அதுவும் ஓடிடுச்சு. அதையும் பிடிக்கிற பசங்க ஃபுல்லாக அலைஞ்சதுனால ரொம்ப டயர்டாயிட்டாங்க. அதனால் நான் வந்ததுமே தூங்கிட்டாங்க. கெடாயி கூட நேற்று இற விட்டல, அப்படியே எந்த இதுக்குமே இற விட்டல, அப்படியே விட்டாங்க. அதனால் நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு நம்ம மாடை ரெடி பண்ணுவோம்னு சொல்லிட்டு மாடை இப்போ தான் குளிப்பாட்டுறாங்க. மாடு பார்த்திங்கன்னா டயர்டெல்லாம் ஆகலைங்க, அது வாடு ச கம்பீரமாக தான் நிற்கிறாப்புல. இன்னொரு தடவை நீட்டாக அடைச்சிருக்கலாம். இன்றைக்கி மிஸ் ஆயிருச்சு. நாளைக்கு கண்டிப்பாக நம்ம திருச்சியை நோக்கி போய் வரலாம்னு முடிவு பண்ணுறோம். அதனால் மாடை வந்து இப்போ நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஜல்லிக்கட்டு முடிஞ்சதுமே மாட்டை குளிப்பாட்டிட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும், ஒரு டயர்னஸ் இல்லாமல் இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளில் விட்டோம்னா ரொம்ப டயர்டாயிரும். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டப்ப நாயக்கனூர் போயிட்டு அதுலேருந்து நல்லம் நாயக்கன்பட்டி போயிட்டு மாடை ஒரு வாரத்துக்கு குளிப்பாட்டலைங்க. மாடு எவ்வளோ தூரம் அலைஞ்சிச்சு பார்த்தீங்களா, ரொம்ப அலைஞ்சிருச்சு அன்னைக்கு. ஆனால் ஒரு வாரத்துக்கு குளிப்பாட்டலை. ஏன்னா அதுக்கடுத்து தொடர்ச்சியாக வேலை ஆயிடுச்சு. நானும் வெளியே போயிட்டேன், பசங்களும் ஸ்கூல் பக்கம் போயிட்டாங்கனால விட்டு விட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதனால வந்து மாடை நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. நீச்சல் போட சொல்கிறாங்க எல்லாருமே. நீச்சல் போடுறதுக்குலாம் எங்களுக்கு வசதி இல்லைங்க, ரொம்ப தூரம் போகணும், மாடு ரொம்ப டயர்டாயிரும் போயிட்டு வந்தாவே. வாக்கிங் போகலாம், டெய்லியும் நம்ம சைடுலேருந்து வாக்கிங் போவோம் நைட் நைட்டு. காலையில் ஒரு சில நேரத்தில் போவாங்க. வாக்கிங்கே போதுமானதாக இருக்கிறதுனால அப்படியே நீச்சலுக்கு அதிகமாக நாங்கள் இது பண்ணுறதில்ல. மாடு உடம்புல இறைக்க சொல்கிறாங்க. அது பாட்டுக்க ஓடுற மாடாங்க. இப்போ பத்து ஐம்பது மீட்டர் வரைக்கும் தான் நம்ம படமெல்லாம். அதுக்கடுத்து அது அதுவே ஸ்லோவாயிரும். அதுக்கடுத்து நாங்களாக மாடை ஆடி பாடி கொண்டு போனாதான் உண்டு. உங்களுக்கே தெரியும் எப்படி போவோம்னு. எல்லாம் கூட தாண்டியாச்சுனாவே எங்கள் பசங்க சூப்பராக மாடை கொண்டு போயிடுவாங்க. அதனால் சுற்றி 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 கொண்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த பக்கம் கை நீட்டினாலும் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான சொல்லணுங்க, அன்பு வந்து சொல் பேச்சு அப்படி அருமையாக கேட்பான். நெல்றானா நிற்பான், வாடானா வருவான். தண்ணி குடிக்கும் போது குடிக்கிறான்னு சொன்னால் மட்டும்தான் தண்ணியே குடிப்பான், அப்படியே குடிக்க மாட்டான். க அதுவும் ஒரு சில நேரத்தில் நின்றுக்கிட்டேனாக்கா நம்ம கலக்கி விட்டுட்டு குடுறா குடுறான்னு சொல்லணும், கெஞ்சணும். அந்த மாதிரி டைம்லாம் தண்ணியே குடிப்பான். வாடியில் நீங்கள் எவ்வளோக்கு வேணால் நம்பலாம். நம்ம ஆளுகளை ஒரு பொட்டு கூட திரும்பி கூட பார்க்காது. நீங்கள் கு வாடி விட்டு வரும்போது நம்ம ஆளுகளை பார்க்கும், முன்னாடி இருக்காங்களான்னு. முன்னாடி இருந்தாத்தான் வேகமாக வரும், இல்லைன்னா ஸ்லோவாயிரும் உள்ளேயே. அப்புறம் வாக்கிங் போகும்போதில் ஒத்த கையில் கூட போகலாங்க, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓடுனா வாழை சுருட்டிக்கிட்டு நம்மளை பக்கத்தில் போனால் கூட நம்மளை மேலே இடிக்காது, சைடில் தான் ஓடும், வாழை முறுக்கிக்கிட்டு ஓடும். அந்த அளவு வந்து நம்பிக்கையாக தான் இருக்கும். சொல் பேச்சு அவ்வளோ அருமையாக கேட்குங்க. வேறு இறதுங்கும் போதுலையும் அதே தான். இறதிங்கும் போதில் வண்டிக்காரங்க, ஏன்னா நம்ம செட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திமிரு பிடிச்சவங்க, நேராக வண்டியை கொண்டு வண்டியை கொண்டு மாட்டு முன்னாடி வந்து நிறுத்துவாங்க. அந்த மாதிரி டைமில் மாட்டுக்கே பிடிக்காதுங்க. நான் எவ் நூறு தடவை சொல்ல சொல்லியிருப்பேன் ஒவ்வொருத்தனுக்கும், மாடுங்க கொண்டு சி வண்டிங்க கொண்டு வராதிங்க கொண்டு வராதிங்கன்னு. வண்டியை மட்டும் கொண்டு வந்து மாட்டு முன்னாடி நிறுத்தினோம்னா மாடு ரொம்ப டென்ஷன் ஆயிருங்க.
இதுக்கு ஏதாவது வாகனங்கள் பக்கத்தில் போச்சுன்னா மட்டும் ரொம்ப பயந்துருது மாடு. அதனால் கொஞ்சம் கட்டுத்தரையில் இருக்கும் போதில் இந்த டூ வீலரை கொண்டு வராமல் இருந்தாவே போதுமானது. மற்றபடி இந்த ஜல்லிக்கட்டுக்கு போனாலும் ஏதாவது இந்த உள்ளே நின்றுக்கு இருக்கும் போதில் குட்டி யானையை வச்சுட்டு மாடை வெளியேற்றுவாங்களே, அந்த மாதிரி டைம்லேயும் மாடு கொஞ்சம் பதறும். ஏன்னா அது என்னவோ தெரியல, அந்த வாகனத்தை பார்த்தா மட்டும் மாடு கொஞ்சம் பேக் அடிக்கும்.
ஏ தேய்டா உடம்புல கழுத்தெல்லாம் தேய்டா போடா.
அது மிஷினரின்னு நினைக்கும் போல். மற்றபடி மனுஷன் யார் போனாலும் வந்து அது பாட்டுக்கு இருக்கும். அதே தெரியாதவங்க யாராவது வந்துட்டாங்கன்னா அப்படியே சீரும், சிறு சிறுன்னு சீறிக்கிட்டே இருக்கும்.
நேற்று இற வைக்கல சித்தப்பா.
அவங்க வந்து நாங்கள் இல்லைன்னா ரொம்ப சீரும்.
ஏன் அதான் தின்னு பட்டியா ரெண்டு நாளைக்கு போடுங்கடா, தின்றாளாண்டா.
நாங்கள் இருந்தோம்னா கூட நாங்கள் பக்கத்தில் உட்காந்தாக்கா உட்காரோம்.
தின்னாது சித்தப்பா, தின்னாது.
இந்த நாயெல்லாம் வீட்டுக்கு வர நாயெல்லாம் குலைச்சிட்டே இருக்கு. நம்ம வால் பக்கத்தில் வந்தால் குலை நின்று குலைக்கிறது நிற்கும்.
ஊட்டி விட்டாதான் தின்னும்.
அந்த மாதிரி தாங்க ரொம்ப பொறுமையாகவும் இருக்கும், ரொம்ப சீரும். ஆனால் தெரிஞ்சவங்கள ரொம்ப நம்பும். கயிறு போடும் போதில் ஒரே ஒரு கடல மிட்டாய் இருந்தால் போதும், எதுவுமே தேவையில்லை.
திமில்ல போட்டு தேய்ங்கடா, அங்கங்கே போடுறீங்க.
கடல மிட்டாய் கொடுத்து தொண்டை எடுத்து மூக்க நாய் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். எங்களுக்கு கிடச்ச ஒரு பெரிய பிரசாதம் இந்த மாடெல்லாம், வரப்பிரசாதம். அப்படி ஒரு அருமையான ஒரு மாடுங்க. யார் வேணாலும் சின்ன பசங்க தான் இருபத்தி நாலு நாங்கள் ஜல்லிக்கட்டுக்கு மட்டும்தான் பெரிய பெரிய ஆளுகளாக போவோம்.
மாடு கூட ஓடியாந்துட்டான் பாருங்க.
ஆமா சித்தப்பா, இவன் எல்லாரும்
மற்றபடி செட்டில் பார்த்துக்கிறது, செட்டை க்ளீன் பண்ணுறது, செட்டில் சாணி போடுறது எல்லாமே சின்ன பசங்க தான்.
முடிச்சு அப்பு பண்ணு தப்பிச்சிருச்சு இந்த உதகுல அப்படி குத்துது இப்படி குத்துது. நான் வண்டி எழுதிட்டாரு எங்கிட்டு
மாடு என்ன பிரைஸ்
ஊட ஒரு இடத்துல நின்று சித்தப்பா. மா
கிழக்கு வச்சா மேற்க வச்சாரு கிழக்கு
வாங்கினாலும் அவங்களே ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அந்த அளவு வந்து நம்ம அவங்களுக்கு உண்மையாக இருக்கும்.
இல்லை சித்தப்பா, ஊட ஒருத்தர் நின்று சித்தப்பா.
பசங்களும் எங்கள் அன்பு எங்கள் அன்புன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க.
மண்ணு குத்தி சூப்பராக பண்ணிடுச்சு சித்தப்பா.
இவங்க எல்லா வேலையும் பார்த்துருவாங்க.
அது கடைசியில் சித்தப்பா நடுவுல குத்திருச்சு சித்தப்பா.
மாட்டுக்கு டெய்லி புல்லு பிடிங்கிட்டு வர்றது இவங்க தான், வைக்கோல் போடுறது இவங்க தான், ஸ்கூல் போயிட்டு
நெக்ஸ்ட் மாடு வாடியில பொத்துக்கிட்டு ஓடிச்சுல,
ஆமா சித்தப்பா,
வந்ததுமே க்ளீன் பண்ணி அதை இடத்துல
போய் போக மாட்டேங்குச்சா. இது மாதிரி
அங்கே நின்றுக்குச்சான்ட்டு.
பாதுகாக்கிறது இவங்க தான்.
சுத்திக்கிட்டே தான்
இதையும் பார்ப்பாங்க, நாய்களும்
ஆ
ரோட்ல, தார் ரோட்ல கால் வருது.
பார்ப்பாங்க, கடாயும் பார்ப்பாங்க, எல்லாமே இவங்க தான்.
ஆ அதான் ரமேஷ் சொல்லியிருந்தேன் சித்தப்பா, கால் வாரிட்டே கிடக்குன்றியா.
பால் கறக்கிறது இவங்க தான்.
தார் ரோட்ல கால் வாரி போகவே மாட்டேதுடா.
அவ்வளோ விசுவாசமாக இருப்பாங்க. நம்ம செட்டு ஃபுல்லாக வந்து
ஆனா வாடியில
ஆ அவ
சும்மா அப்படியே வருவாங்க, ஜல்லிக்கட்டு மட்டும் வந்துட்டு ஓடி போய்.
ஓடத்தான் செய்யும் என்னைக்கும்.
ஏன்னா
ஆமாம் சித்தப்பா.
அங்கே போனால் இந்த மண்ணை குத்துது,
வேலை பார்க்குற பசங்க, அதனால் வந்து
ம்
கடைசி குத்திக்கிட்டே ஓடிச்சு. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வெளியேறவே.
ஃபுல் டைம் இருக்க முடியாதுல்ல. ஸோ இவங்களை நம்பி தான் நம்ம மச் மாடே இப்போதைக்கு போட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆ நல்ல கண்டு என்ன சித்தப்பா?
அது குத்துது வாடியில் செய்யணும்ல,
ரொம்ப உண்மையான பசங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அன்பு வந்து.
ஆமாம் சித்தப்பா. இல்லை இப்போ வெளிவேட்டில் அவுத்து பார்ப்போம் சித்தப்பா.
வெளியேட்டில் அங்கனே கால் வரும்,
ஸோ அவங்க என்ன
ஆ அப்படி சொல்கிறேன், அப்படி கூட.
அங்கனே கால் வரும்.
நினைக்கிறாங்களோ அதை அப்படியே நடத்தி காமிக்கிற அளவுக்கு இது இருக்கும்.
ஆ
மனுஷன் மூளைங்க அன்புக்கு. மனுஷன் என்னென்ன யோசிக்கிறானோ அப்படியே இந்த அன்பு யோசிக்கும்.
கீழே வரைக்கும் தேடாத பிரவீனை.
இவங்க எது சொன்னாலும் கேட்கும். தள்ளி போனால் வரும், அங்கிட்டு போனால் அங்கிட்டு போகும்.
டேய் போய் அந்த கருப்பு கயிறு இருக்கு எடுத்து வா அந்த பெட்டியில்.
ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப இதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் அதை பற்றி தெளிவாக ஒரு வீடியோ போடுறேங்க. இது என்ன பண்ணுறான், என்ன சொல் பேச்சு கேட்கணும்னு இன்னொரு வீடியோ பார்க்குறேன். இன்னொரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம். பாய்.